Kodaikanal அஞ்சுவீடு அருவியில் சுற்றுலா பயணிகள் உயிரிழப்பதை தடுக்க முன்வராத சுற்றுலாத்துறையை கண்டித்து கிராம மக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, சுற்றுலாத்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட பேத்துப்பாறை கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் அஞ்சுவீடு அருவி அமைந்துள்ளது. இந்த அருவியானது மர்மங்கள் நிறைந்தது. இதில் அடிக்கடி சுற்றுலா பயணிகள் உயிரிழப்பதும் தொடர்ந்து வருகிறது. இந்த அருவியின் மேற்பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகள் அருவியின் அழகை பார்க்காமல் அருவியின் மிக அருகே செல்வதற்காக சரிவான பாறை பகுதியில் நடந்து சென்று அருவியை பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை பொள்ளாச்சியை சேர்ந்த மருத்துவக் கல்லூரி மாணவன் இந்த அருவியில் குளிக்க சென்று மாயமான நிலையில் 4 நாட்கள் கழித்து அவரது சடலம் பல சிரமங்களுக்கு பின்னர் மீட்கப்பட்டது. இதனை அடுத்து இந்த அருவியில் தற்போது வரை 14 உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும் இதனை தடுக்க தவறவிட்ட சுற்றுலாத்துறையை கண்டித்து பேத்துப்பாறை கிராம மக்கள், உள்ளூர் பொதுமக்கள் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்டோர் நேற்று சுற்றுலாத்துறை அலுவலக நுழைவாயில் முன்பாக தர்ணாவில் ஈடுபட்டனர். அதன்பின் வருவாய்த்துறையினர் சார்பில் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். இதனையடுத்து இன்று வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், சுற்றுலாத்துறை, காவல்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகளுடன் பேத்துப்பாறை கிராம மக்களும் இணைந்து நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். சுற்றுலா பயணிகள் யாரும் அருவிக்கு மிக அருகில் செல்லாத வகையில் பாறைகளில் துளையிட்டு சுமார் 600 மீட்டர் உயரத்திற்கு தடுப்பு வேலிகள், கம்பிகள் அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை செய்வதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. விரைவில் இதற்கான வேலைகள் மாவட்ட ஆட்சியர் உத்தரவு கொடுத்தவுடன் தொடங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.